100 நாட்களை கடந்து இந்த போராட்டம் போய்கிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளவு நாட்கள் போராடுறதுக்கான மனநிலை இருக்க போறீங்க? மக்கள் ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டாங்களா?
எங்களை நீர்த்து போக செய்வதற்கும் எங்கள் நடவடிக்கை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் தமிழ்நாடு அரசு மாறி மாறி அறிவிப்புகளை வெளியிட்டே இருக்கு. இந்த ஜனங்களுக்கு வெறும் சாப்பாடு போட்டால் போதும் நீங்கள் உங்க மனம் நினைக்கிறீங்களா? நாங்கள் வந்து முதல்வர் வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு, டீ குடிச்சாரு, வெறும் உணவு கொடுப்பதற்கு தான் அவங்க தகுதி படைச்சவங்க. பணி நிரந்தரப்படுத்துறதுக்கு தகுதி இல்லாத வாங்கின சம்பளம் எவ்வளோ, கொடுக்குற சம்பளம் எவ்வளோன்னு வெளியே தெரியல. பாதி பாதி கூட கொடுக்கலையா, 2 மாதம் சம்பளம் நிலுவையா. இதில் 13 சங்கம் இருந்துச்சு. எல்லா சங்கமும் இருக்கு, செங்கோடி சங்கம் உட்பட எல்லா சங்கமும் இருக்கு. யாராவது போராட்டத்தை கையில் எடுத்து யாருன்னா போய் தடுத்தோமா?
இல்லை, அவங்களாம் ஏன் ஒருங்கிணைக்கலன்னு கேட்குறாங்க.
நாங்கள் எம்பி எம்எல்ஏ வச்சிருக்கிற சங்கம் இல்லை, எங்களுக்கு கவுன்சிலர் கூட இல்லை. நாங்கள் எம்பி எம்எல்ஏ வச்சிருக்கிற அளவு கூட எங்ககிட்ட கெப்பாசிட்டி கிடையாது, நாங்கள் இல்லை. ஆனால் போராட்டத்தில் கூர்மையாக வீரியமாக நிற்கிற அளவுக்கு நாங்கள் நிற்கிறோம். சாதி ஆதிக்க மனப்பான்மையாக சேர்ந்தது தான் அது. நவீன தீண்டாமை, நீ உன்ன மாதிரி ஆள் லெவல் போதும், உனக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் பேசுவோம், நான் இங்கே போய் வேலை செய்யணும், சரி இங்கே போய் செய்ய, நாங்கள்லாம் மன்னர்கள். சமூக நீதி கட்சியாக சமத்துவம்.
தூய்மை பணியாளர் தோற்றுக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க கவர்மெண்ட். Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்கள் இந்த சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 100 நாட்களை கடந்து அவருடைய உரிமைக்கான போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. திமுக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற கோரி தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திலும் சரி களத்திலும் சரி செயல்படக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய மாநில தலைவர் திரு பாரதி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஏற்கனவே சொன்ன போல் திமுக தன்னுடைய எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுது தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக வந்து திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும், அவருடைய பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சு தான் தேர்தல் ஜெயிச்சாங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளை கடந்து முடிய போகுது, ஆட்சியே முடிய போகுது. இதுக்காக 100 நாட்களை கடந்து இந்த போராட்டம் போய்கிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளவு நாட்கள் போராடுறதுக்கான மனநிலை இருக்க போறீங்க? மக்கள் ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டாங்களா? எப்படி இருக்காங்க சார்?
மக்கள் ஆகச்சிறந்த நம்பிக்கையோடு இருக்காங்க. நீங்கள் போன வாரம் வந்து 1401 பேர் வந்து மனு கொடுத்துருக்காங்க. 1953 பேரில் திருப்பி வேலை வேணும். ஸோ அந்த 4 மாதம் கடந்து 130 நாள் தாண்டின பிறகும் தொழிலாளர்களோட மனநிலை எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். எங்களுக்கு அநீதி இழைச்சா நாங்கள் அமைதியாக போக மாட்டோம். நான் நீதிக்காக தொடருவோம். நாங்களே போராட முடியல, நாங்களே கேட்க முடியல, யார் கேட்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு பெண் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து களத்தில் நிற்கிறாங்க. இது எத்தனை நாள் ஆனாலும் இல்லை, எத்தனை நாள் ஆனாலும் நீதி கிடைக்குமான்றதுக்கு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக உறுதியாக இருக்கணுன்றதுல தொழிலாளிங்க இருக்காங்க.
இல்லை, இந்த போராட்டத்தை வந்து கிட்டத்தட்ட திமுக அரசு வந்து எந்த விதமான ஒரு செவிசாயத்திலும் இல்லை. இங்கே நம்ம மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடந்த போராட்டத்தை அடிச்சு கலைச்சதாக இருக்கட்டும், இது தினந்தோறும் ஒரு போராட்டம் நடந்துருக்கு. ஒரு பக்கம் 30 நாட்களுக்கு மேலே உண்ணாவிரதம் போய்கிட்டு இருக்கு. இருந்தபோதும் கூட திமுக அரசு இதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறவே இல்லையே.
இல்லை, அவங்க எடுத்துக்கல அப்படின்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க உண்மை இல்லை. ஏன்னா எங்களை 13ஆம் தேதி கைது பண்ணுறாங்க. 13ஆம் தேதி கைது பண்ணி 15ஆம் தேதி முதல்வர் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, ஒருவேளை சாப்பாடு கொடுக்கப்படும் அறிவிக்கிறார். நாங்கள் இல்லாமல் ஒரு 11 சங்கங்களை கூப்பிட்டா மாதிரி காமிச்சு போராட்டத்தில் இங்கே தான் இருக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாடுன்னு அறிவிக்கிறார். அடுத்து நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். பல்வேறு வழக்கில் இது வரைக்கும் 24 வழக்குகளுக்கு மேலே இருக்குது. பல்வேறு வழக்கில் சொன்னால் பல்வேறு முறை கைதாக வரும். உழைப்பாளர் சில போய் போராடுறோம். அன்றைக்கி 3 வேளை சாப்பாடு, 3 வேளை 3 வேலை இல்லை, 3 ஷிஃப்ட், அது 3 வேளை சாப்பாடுன்னு அறிவிக்கிறாங்க. தொடர்ந்து போராடுறோம். தமிழ்நாடு முழுக்க சாப்பாடுன்றது சேர்த்து அறிவிக்கிறாங்க. அடுத்து போராடுறோம். 5-6 மணி நேரத்தில் மட்டும்தான் 760 ரூபா சம்பளம் உறுதிப்படுத்திடும் குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி. 753 ரூபாவே நாங்கள் போராடி நாங்கள் வழக்கு போட்டு வாங்கினது தான். இப்போது கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி கூட குமரகுருன்னு அம்பத்தூரில் ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடந்து உழைப்போர் மிக தாக்கல் செஞ்ச ரிட் மனு அடிப்படையில் தான் இந்த பணத்தை 760 ரூபா அறிவிச்சிருக்காங்க.
அந்த ஜியோ பார்த்தோம்.
அப்போது என்ன இன்னொன்று ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா 150 கோடி ஒதுக்கி கான்ட்ராக்ட் ஒதுக்கி சாப்பாடு கொடுக்கப்படும். அப்புறம் 156 கோடி ஒதுக்கி தனியார் மையத்தில் இருக்கிறவங்களுக்கும் சம்பளம் 565லேருந்து 761 வழங்கப்படும். அப்படின்னா இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கிறதுனால எங்களை நீர்த்து போக செய்வதற்கும் எங்கள் நடவடிக்கை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் மறுபுறம் முதல்வர் அவர்கள் இந்த ஆளும் ஆட்சி தமிழ்நாடு அரசு மாறி மாறி அறிவிப்புகளை வெளியிட்டே இருக்கு. அப்போ மாறி மாறி என்ன நாங்கள் இருக்கோம்னு அர்த்தம். அப்புறம் இப்போ வந்து 200 வார்டுக்கும் வந்து நாங்கள் கழிப்பறை கட்டித்தரோம் அப்படின்றாங்க. அப்போ இவ்வளோ நாள் அது இல்லையே. அப்போது இவர்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தூய்மை பணியாளர் கண்ணுக்கு தெரிவதே இந்த போராட்டம் தொடர்ந்து நடத்துறதுனால தான். அப்போது எங்களை கண்டுக்கல, எங்களை பார்க்கல இல்லை, ஒரே விஷயம் நேரடியாக எங்களை பார்க்கல, எங்கள் கூட பேசலை, ஆனால் எங்கள் போராட்டத்தை நீர்த்து போக செய்யணும்னு சொல்லி பல்வேறு வகையில் முயற்சி இருக்கிறாங்க. சில திட்டங்களை அறிவிச்சுட்டே இருக்காங்க. இப்போ சாப்பாடு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் என்ன முழுமையாக இது எதுவுமே ஏற்கனவே கொடுத்ததே நிறைவேற்றப்படாத போது வீடு தரேன்ற 3,50,000 பேர் இருக்கிறாங்க வாரியத்தில். 1000 பேருக்கு ஆணைன்னு கொடுத்துருக்கு, வீடு ஒன்றும் கொடுக்கல. ஆனால் 3,50,000 பேருக்கு எப்படி வீடு கொடுக்கப்படும்? ஒன்று. இன்னும் தமிழ்நாட்டில் மற்ற ஊராட்சி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் வேலை செய்யலாம் தூய்மை பணியாளர் இல்லையா? ஏன் அவங்களாம் சாப்பாடு கொடுக்கல? படிப்படியாக நிறைவேற்றப்படும். ஏன்னா சென்னை மாநகராட்சியில் போராட்டம் நடக்குது, அதனால் இங்கே சம்பள உயர்வு, அதனால் இங்கே சாப்பாடு, அதனால் இருக்குது. அப்போது நாங்களை கண்ணுக்கலன்றதில்லை, நாங்கள் இன்னும் பலமாக, நாங்கள் ஒரு மிகப்பெரிய சக்தியாக, இயங்கும் சக்தியாக இருக்கிறோம். நீ தூய்மை பணியாளர் எல்லாருக்கும் அறிவிக்க வைக்கிற அளவுக்கு எங்கள் சக்தியும் போராட்டமும் இன்னும் அதிகமாக இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த அறிவிப்புகளும் தூய்மை பணியாளர் வெளியிடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ பொதுவாகவே இப்போ இந்த அறிவிப்புகள்லாம் பார்த்தோன்னே எளிய மக்கள்லாம் வந்து டக்குன்னு பின்வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அந்த சாப்பாடு போடப்படும்ன்ற ஒரு திட்டம், அதுக்கு கூட நிறையா தூய்மை பணியாளர்கள் ஆதரவாக வந்து பேரணியெல்லாம் போனாங்கன்ற மாதிரிலாம் காட்டப்பட்டுச்சு. இந்த விஷயங்கள்ல வந்து இங்கே போராட்டத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருடைய மனநிலை எப்படி தோழர் இருக்கு?
முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, ரெண்டாவது இது ஒன்றும் அவங்க சொந்த காசு இல்லை, ஜனங்க வரி பணத்தை ஜனங்கிட்ட கொடுக்குறது. சரி, நாங்கள் கேட்டது வேலை பணி நிரந்தரம், உங்கள் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி 153 250. நீங்கள் சொல்கிறது வெறும் சாப்பாடு. சரி, என் தொழிலாளி 3 ஷிஃப்ட் வராங்க, நீ ஒரு வேளைக்கு சாப்பாடு போட்டுருவ, 3 வேளைக்கு இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடும்பத்துக்கு யார் சாப்பாடு போடுவா? வீட்டில் இருக்க குடும்பம் நல்ல சாப்பாடு சாப்பிட வேணாமா? அவங்க குடும்பத்திலிருந்து இந்த தொழிலேருந்து வெளியில் போகணுன்னா நாளைக்கு நல்ல சம்பளம் பணி நிரந்தரம் பெற்று இதுலேருந்து வெளியே போக வேணாமா?
சாப்பாடு கோரிக்கை வச்சது யார்? எதனா கான்ட்ராக்டர் வச்சு நான் லாபம் சம்பாதிக்கணும், எதனா கொள்ளடிக்கணும், எனக்கு கான்ட்ராக்ட் கொடுங்க, எதனா கேள்வி கேட்டு வச்சதா? நாங்கள் கேட்கலையே, நாங்கள் சாப்பாடே கேட்கலையே. சரி, இந்த ஜனங்களுக்கு வெறும் சாப்பாடு போட்டால் போதும்னு நீங்கள் உங்கள் மனதில் நினைக்கிறீங்களா? நாங்கள் வந்து முதல்வர் வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு, டீ குடித்தாரு, அதுபோல் எங்களுக்கு வெறும் சாப்பாடு, வெறும் உணவு கொடுப்பதற்கு தான் அவங்க தகுதி படைச்சவங்க. பணி நிரந்தரப்படுத்துறதுக்கு தகுதி இல்லாதவங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா உங்கள் மைண்டில்?
இல்லை, அதுக்கும் சில தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து வாழ்த்து நன்றி தெரிவித்து பேரணிகள் நடத்துகிறாங்களே.
சார், இது எல்லாமே அவங்களே கூப்பிட்டு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு போர்டு இருக்கும், அதை வச்சுக்கிட்டு மறைச்சிட்டு மேயர் இந்த மாதிரி முதல்வருக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி அப்படியே நியூஸில் கேட்குது. விஷயம் என்னென்னா, கடினப்பட்டு போராட்டம் நடத்திட்டு ஒரு பக்கம் இருக்கும் சார். பசிக்கும் பயத்துலேயும் வறுமையிலையும் இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. ஜனங்க, நம்ம ஜனங்க ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டில் இல்லை. அந்த ஜனங்கள்லாம் வாடகை கொடுக்காம கூட இருக்காங்க, கந்து வட்டியில் இருக்காங்க, பல கஷ்டத்தில் இருக்கிறாங்க. தன்னை அடிமையாக மாற்றிக்கிட்டே இருக்கான். 15-20 வருஷத்தை சர்வீஸ் அழிச்சிட்டு புதுசாக எடுத்துன்னு போய் வைக்கிறான். அதில் நீ கூப்பிட்டு இப்படிலாம் சொன்னால் தான் உனக்கு வேலை இருக்கும், மற்றது இருக்குன்னு சொன்னால் சொல்ல மாட்டாங்களா? ஏன் போராட்டத்தில் இருக்க ஒருத்தன் கூட சொல்ல? சார், 1953 பேர் 130 நாள் கடந்துட்டோம். இங்கே 1400 பேர் இப்பயும் நாங்கள் காட்டுறோம், லிஸ்ட்டை காட்டுறோம். இங்கே இருக்கிறவங்க யாருமே ஐயா நன்றி ஏன்னு சொல்லவே இல்லையே. இப்போ அவங்களா கூட்டின்னு போய் ஒரு செட் பண்ணி ஒரு பேரணி நடத்தி நன்றி மற்ற சொல்ல வைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வே எடுக்கட்டும், சென்னை மாநகராட்சி முழுக்க ஒரு சர்வே எடுக்கட்டும், பொது பத்திரிகையாளருக்கு போய் எடுக்கட்டும், ஊடகத்தினர் போய் பொதுவான ஆளுங்க போய் எடுக்கட்டும். பணியந்திரம் கேட்குறாங்களா சாப்பாடு கேட்குறாங்களான்னு பாருங்கள். நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம், 31,000 சில்லற பேர் இருக்காங்க மொத்தம். நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் என்ன தான் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி சொல்ல சொன்னாலும் பெருமளவுக்கு 85% 90% பேர் பணியந்திரம் கொடுத்தா போதும்னு சொல்ல, பாக்கி எல்லாமே கவுன்சிலுக்கு வேண்டப்பட்டவங்க மிரட்டி சொன்னால் கேட்க போகிற, பாக்கி யாருமே சொல்ல மாட்டாங்க.
இல்லை, இப்போ உங்களுடைய அந்த மனுவின் அடிப்படையில் தான் சம்பளம் வந்து உயர்த்தி வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்கு. அப்போ நீங்கள் இப்போ உங்களுடைய கோரிக்கை கிட்டத்தட்ட நிறைவேறின மாதிரி தானே சார்? இப்போ இந்த இது
நான் 760 சம்பளத்தை மட்டும் போகிறேன் இல்லையே, எனக்கு 750 61 ரூபா கிடைச்சா மட்டும் போதுமா? நாங்கள் சம்பளம் கேட்குறோம், நாங்கள் சம்பளம் கொடுக்கணும்னு என் கோரிக்கை இல்லை. எனக்கு 15 வருஷம் சர்வீஸ் என்னாச்சு? அப்போ அழிச்சிட்டா ஒத்துப்பாமா? நீ வந்து எந்த சர்வீஸில் இருக்கிற அதிகாரியும், அது குமரகுருபரன் உட்பட கமிஷனர் உட்பட எல்லா அதிகாரியும் கடந்த கால சர்வீஸ் அழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் ஒத்துப்பாங்களா? காலேஜ் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் 4 வருஷம் படிக்கிறீங்க, மெடிசன் 5 வருஷம் படிக்கிறீங்க, வக்கீல் 5 வருஷம் படிப்பாங்க, இல்லை 3 வருஷம் படிப்பாங்க. நீ 3 வருஷம் படித்தோன்னே திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எழுதுன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? அப்போ கடந்த கால சர்வீஸ் எடுக்கிறது ஒரு அறிவியல் பூர்வமாகவே ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கூட ஒரு கொடூரமானது இல்லையா? அவனை திருப்பி நீ புதிய தொழிலாளியாக வான்னு சொல்கிறது, நாங்கள் எதிர்காலத்தில் எங்கே கம்பெனி ஆரம்பித்தாலும் நீ போகணுன்னு சொல்கிறது, உன் சம்பளத்தை மாற்றி அமைப்போன்னு சொல்கிறது, இது கொடூரம் இல்லையா? மற்ற இடத்துல 565 ரூபா கான்ட்ராக்டர் எடுத்து நடத்த எல்லா இடத்துலையும் 565 ரூபா. நாளைக்கு இந்த போராட்டம் நீத்து போச்சுன்னா இந்த 2 மணி நேரத்துக்கு சம்பளம் இருக்காது.
சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். இன்றைக்கே சம்பளம் கொடுக்கல, எப்படி கொடுப்பாங்க? ஆவடி தாம்பரம் மாநகராட்சியில் 10,000 12,000 சம்பளம். அந்த ஜனங்களுக்கு யார் கேட்பா? அந்த தூய்மை பணியாளருக்கு தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர் 4400 தான் சம்பளம். இங்கே மட்டும் தான் 760 ரூபா. நாங்கள் போராடி வழக்கு நடத்தி வெற்றி பெற்றதாக கார்பரேஷனில் சொல்லி கொடுத்துருக்காங்க சார். 500 ரூபா தீர்மானம் போடும்போது எங்கள் மனு தான் நம்பர் தான். 687 ரூபா போடும் எங்கள் மனு நம்ம தான். 750 இது கார்பரேஷன் போட தீர்மானத்தை நான் சொல்கிறேன். நாங்களாக சுய தம்பத்தை அடிச்சிக்கல, நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம். கார்பரேஷன் போட தீர்மானத்தில் இருக்குது. நாங்கள் போராடி 88 கோடி ரூபா அரியர்ஸ் வாங்கி கொடுத்தோம். அரியர்ஸே அறிவித்தாங்க. மொத்தம் 8,000 தொழிலாளிக்கு சுய உதவிக்குழுவில் இருக்கிறவங்களுக்கு அரியர்ஸே 88,000 கோடி வாங்கி கொடுத்தோம். தொடர்ந்து வழக்கின் மூலமாக சட்டப்போகிறோம். அதுதான் பொறுத்துக்க முடியல அவனுக்கு. நீ சார் தமிழ்நாடு முழுக்க இந்த சம்பளம் இல்லையே, இவன் தொடர்ந்து இங்கே வாங்குறானே வருஷம் வருஷம். அப்போ குறைந்தபட்ச சம்பளம் எல்லாம் பார்த்துக்கணும், இவனை போராட விடாமல் பார்த்துக்கணும். அப்போ இவங்களை அழிச்சிடணும். அடையாளம் தெரியாமல் இவர்கள் சுவடே இல்லாமல் அழிச்சிட்டு கான்ட்ராக்ட் வச்சா நீ ஏன் தொழிலாளி இல்லை? இன்னி கூட பாருங்கள், பார்க்கெல்லாம் மூடி இருக்குது, கான்ட்ராக்ட் முடிஞ்சு 2 மாதம் சம்பளம் தரல, எல்லா பார்க்லேயும் இருக்குது. அந்த தொழிலாளிகளை சுவடே இல்லாமல் ஆக்கிடுறாங்க. நீங்கள் வேலை பார்த்தா சுவடு வாங்கின சம்பளம் எவ்வளோ, கொடுக்குற சம்பளம் எவ்வளோன்னு வெளியே தெரியல. பாதி பாதி கூட கொடுக்கலையா, 2 மாதம் சம்பளம் நிலுவியா. அப்போ ஊழல், மாபெரும் ஊழல் நடக்குது. அப்போ முறையான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பது தொழிலாளர் உரிமை பெறு. அப்போ இந்த சங்கம் இருக்கக்கூடாது. அப்போ தொழிலாளியை ஒழிச்சு கட்டு, கான்ட்ராக்ட் அமைச்சிரு. அவன் யாரும் போராட முடியலையே, கஷ்டப்படுறாங்களே, நாளைக்கு வேலை இருக்கா இல்லையான்னு பயப்படுறாங்களே, அந்த நிலைமைக்கு இவங்க ஆளாக்கியிருக்காங்க. அப்போ நம்ம இந்த சம்பளம் பெறுவதோ மற்றதோ தொடர்ச்சியாக இயங்கணும்னா சட்டப்படியாக நீங்கள் சொன்னதை கேட்டு தான் இந்த போராட்டம் தொடருது.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மண்டலங்களில் குறிப்பாக அந்த 2 மண்டலம் தான் வந்து இந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்கு. மற்ற மண்டலங்கள் வந்து ஏற்கனவே தனியார் மயம்னா எல்லாத்துலேயும் இருக்குது, ஒரு சில மண்டலங்களில் இருக்குது. பாரதி ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள்கிட்ட வந்து விலை போயிட்டு திமுகவுக்கு எதிராக போராடுவதற்காக மக்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறாரு. திமுக ஆட்சி கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்காக இது போன்ற போராட்டங்களை முன்னின்றுக்கிறார். இதுக்கு பெரிய ஒரு கையூட்டு வாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற வகையான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறாங்களே.
நாங்கள் என்ன நிறைய பேர் எங்களை இது கூட இன்னும் கூட ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் வந்து முட்டாளுங்க, அறிவில் நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது, அந்த பெனிஃபிட்ஸில் போய் சேர வேண்டியது தானே, இவங்க வந்து ஆளுங்கட்சி கையூட்டில் இருக்காங்க, எதிர்கட்சியினுடைய ஆட்களாக இருக்காங்க, இவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டாங்க, அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டாங்க, நிறைய சொல்கிறாங்க. எங்களோட சிம்பிள் கேள்வி என்ன, மொத்தம் இந்த ஆட்சியில் 5 மண்டலம் தனியார் போகாம 4, 5, 6, 7, 8, 5 6 தனியார். இப்போ 4 8ம் பின்னொதுக்கிட்டாங்க. 7 இப்போ போராட்டம் நடந்துன்னு இருக்குது. வெறும் கவுண்டரில் போய் தனியார் மையம் பண்ணுவேன்னு சொன்னதுக்கே 4 நாளாக ஸ்ட்ரைக் நடக்குதாங்க 7ஆம் மண்டலத்தில். எங்களுடைய கேள்வி, சரிங்க, நாங்கள் எதிர்கட்சி ஆள் என்னென்ன குற்றச்சாட்டை சொல்கிறீங்க, ஏன் இப்போ இருக்கிற முதல்வர் கடந்த ஆட்சியில் 19/1/2021 அன்னைக்கு லெட்டர் எழுதி கோர்ட்டு தீர்ப்புக்கெல்லாம் காத்திருக்கக்கூடாது, இவங்க தான் கொரோனா பேரிடர் காலம் மற்றதெல்லாம் பாடுபட்டவங்க, 90% தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சார்.
முன்கள பணியாளர்கள்
நான் என்ன சொல்கிறேன், இப்போயும் அவர் வெளிப்படையாக வந்து சொல்ல சொல்லுங்கள். நான் அது மாதிரி லெட்டரே எழுதலை, நான் பணியந்திரம் கொடுக்க சொல்ல, நான் தேர்தல் வாக்குறுதி நான் சொல்லலை, எங்களுக்கு பணியந்திரத்துக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்த எலெக்ஷனே நான் வாக்குறுதியை கொடுக்க மாட்டேன். தூய்மை பணியாளர் எல்லாமே பணியந்திரப்படுத்த பகிரங்கமாக நான் சொல்லிட்டு எலெக்ஷன் நிற்பேன், சொல்ல சொல்லுங்கள். நாங்கள் நீங்கள் சொன்னதை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாங்கள் இப்போ கேட்டால் நாங்கள் கெட்டவங்களாகிடுவோமா? இப்போ உங்களுக்கு நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் எது சொன்னாலும் சரி, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் அதே கேள்வி கேட்டால் நாங்கள் தப்பான ஆளுங்களா, நாங்கள் பினாமிங்களா? சார் நாங்கள்லாம் வந்து எங்களெல்லாம் விலை கொடுத்து வாங்குறது ரூபா நோட்டு எதிரி கண்டுபிடிக்கல. நாங்கள்லாம் வந்து உறுதியான அம்பேத்கரத்தை பெரியாரத்தை உள்வாங்கிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்டுங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் சமூக நீதி சமத்துவம் உண்மையாக கேட்குறவங்க. எங்களுக்கு ஒரு ரூபா லஞ்சம் கொடுத்தா மட்டும் அந்த போராட்டத்தை கலைச்சிட்டு போவோம். எங்களுக்கு விலை கொடுத்து வாங்குறோம். நாங்கள் பல்வேறு அச்சுறுத்தல், மிரட்டல், பல பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு, பல்வேறு விஷயங்கள், இன்றைக்கி அரிசி பருப்பு தொழிலாளிக்கு அத்தனை பேருக்கு வழங்குவது, பல தடைகள் தாண்டி நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் உண்மை நேர்மை மட்டும்தான் கையில் வச்சுட்டு நிற்கிறோம். இதெல்லாம் எப்படின்னா, ஒரு போராட்டத்தை கொச்சப்படுத்தணும்னா அந்த தலைவர்களை கொச்சப்படுத்துவது, அந்த சங்கத்தை கொச்சப்படுத்தினா உடனே ஒரு எப்பயுமே பொய் வந்து உடனே வந்து சேர்ந்துடும். ஒரு தெருவில் உண்மை 200 தெரு சுற்றி தான் வரும். ஆனால் உண்மை 200 தெரு சுற்றி நிற்குதுன்னா தொழிலாளருடைய உண்மையான உணர்வு இருந்துன்னா, நேர்மை இருந்துன்னா, அவங்க புரிஞ்சுக்கினாங்கன்னா நிற்க முடியும். இதெல்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு. இதை சொல்கிறவங்க, எங்கள் மேலே சொல்கிறவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் எங்களுக்கு மீது குற்றச்சாட்டை சுமத்துகிறார்.
இல்லை, இப்போ தூய்மை பணியாளருக்கு நிறைய சங்கங்கள் இருக்குது, செங்கோடி சங்கங்கள், இது மாதிரியான சங்கங்கள் இருக்குது. இந்த சங்கங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு போராட்டத்தை நடத்தாமல் பாரதி தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் வந்துட்டு கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு அஜெண்டாவில் செட் பண்ண செயல்படுறாருன்ற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க.
இங்கே ஏற்கனவே வந்து மண்டலம் 5, 6 இதில் 13 சங்கம் இருந்துச்சு. எல்லா சங்கமும் இருக்குது, செங்கோடி சங்கம் உட்பட எல்லா சங்கமும் இருக்குது. யாராவது போராட்டத்தை கையில் எடுத்து யாருன்னா போய் தடுத்தோமா? இது வரைக்கும் இங்கே உழைப்புரிமை சார்பில்
இல்லை, அவங்களாம் ஏன் ஒருங்கிணைக்கலன்னு கேட்குறாங்க.
நாங்கள் எம்பி எம்எல்ஏ வச்சுருக்கிற சங்கம் இல்லை, எங்களுக்கு கவுன்சிலர் கூட இல்லை. நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம். நாங்கள் கூட்டணியில் இருக்கிறதோ, நாங்கள் பெரிய பதவியில் இருக்கிறவங்களோ நாங்கள் கிடையாது. நாங்கள் ரொம்ப ஒரு இடத்துல நாங்கள் தூய்மை பணியாளருக்கு மட்டும் இங்கே போராடிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க அமைப்பு கட்டிட்டு இருக்கோம். நாங்கள் எம்பி எம்எல்ஏ வச்சிருக்கிற அளவு கூட எங்ககிட்ட கெப்பாசிட்டி கிடையாது, நாங்கள் இல்லை. ஆனால் போராட்டத்தில் கூர்மையாக வீரியமாக நிற்கிற அளவுக்கு நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் லீட் பண்ணுறதை விட வேறு எந்த சங்கம் லீட் பண்ணாலும் நாங்கள் கூட சேர்ந்து நின்றுருப்போம். எங்களுக்கு இப்பயும் இப்போ 10ஆம் தேதி சிஐடியு, ஏஐடிசி உட்பட 9 சங்கங்கள் இணைஞ்சு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க எங்கள் கோரிக்கைக்காக. நாங்கள் போய் கலந்துக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு போன வாரத்துக்கு முன்னாடி பல்வேறு அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், முற்போக்கு அமைப்பு, அம்பேத்கர் அமைப்புலாம் சேர்ந்து பேரணி நடத்தினாங்க. நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம். நாங்கள் யார் நடத்தினாலும் ஆதரவு கொடுக்குறோம். சார், admk எங்களுக்காக நிகழ்ச்சி நடத்தினா சப்போர்ட் பண்ணுறோம். விஜய் கட்சி இயக்கம் நடத்தினா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். கூட்டணி கட்சி எங்களுடைய நிகழ்ச்சியில் வந்து விசிகே, சிபிஎம், சிபிஐ, மற்ற கட்சி எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி எல்லாருமே எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்கள் யார் யாரெல்லாம் எங்களுக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக இருப்பாங்களோ நாங்கள் அது கூட தான் இருக்கோம். ஆளுங்கட்சி கூட்டணியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் எல்லாரும் ஆதரவு கொடுக்கும். எங்களுக்கு தேவை எங்கள் சங்க கோரிக்கை நிறைவேறணும். இப்போ நாளைக்கே வந்து நாங்கள் வந்து இந்த தொழிற்சங்கம் வந்து நாங்கள் லீட் பண்ணி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம், நீங்கள் தடையாக இருக்க வேணாம், நாங்கள் லீட் பண்ண சொன்னால் நாங்கள் முதன்மையாக வரவேற்கிற ஆள் நாங்கள் தான் இருக்கிறோம். விஷயம் என்னென்னா, தொடர்ந்து களம் நிற்பதில் சிக்கல்கள் இருப்பதனால நாங்கள் தொடர்ந்து நீடிச்சுட்டு இருக்கோம். 13 சங்கம், அந்த 13 சங்கம் சேர்ந்து போராடுறதுக்கு அவங்கள கட்டமைச்சு எல்லாம் நாங்கள் எல்லோரும் கூப்பிட்டுன்னு தான் இருக்கோம். இப்போ நாங்கள் தொடர் முயற்சி எடுக்கிறதோட விளைவு தான்.
கூப்பிட்டு வரமாட்டேன்றாங்களா மற்ற சங்கங்கள்?
இல்லை எங்கள் இப்போ உண்ணாநிலை போராட்டம் 22 நாளாக நடக்குது. சிஐடிலேருந்து வந்து பார்த்தாங்க. காஞ்சிபுரத்தில் அவங்க சங்கத்தில் முத்துக்குமார்னு வந்தாங்க, மாநில பொறுப்புலேயே இருக்காங்க. 25,000 நன்கொடை கொடுத்தாங்க. ஏஐடிசிலேருந்து வந்தாங்க, தோல் பார்த்தாங்க. சங்கங்கள்லேருந்து வராங்க, இயக்கத்துலேருந்து வராங்க, போகிறாங்க. ஏன்னா என்ன, அவங்க சங்கங்களுக்கு நிறைய அஜெண்டா இருக்கும், வேலை இருக்கும், மற்றது இருக்கும். நாங்கள் தூய்மை பணியாளர் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கிறதுனால நாங்கள் களம் இறங்கியிருக்கோம். ரெண்டாவது, யாரையாவது ஒரு பழி சொல்லுக்கு ஆளாகிறது, எங்களோட அவங்க சின்னவங்கன்னு சொல்கிறது, அவங்களுக்கு தகுதி இல்லை சொல், இந்த மாதிரி வேலைலாம் நாங்கள் செய்கிறதில்லை. நாங்கள் என்னைக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நாங்கள் இதில் ஊன்றி நிற்போம், நாங்கள் இதுலேருந்து பின்னுதுங்க மாட்டோம். இப்போ 13 சங்கமோ 14 சங்கமோ நீங்கள் தனியார் மையத்துக்கு எதிராக போராடுறது ஒரே சங்கம் உழைப்புரிமைக்கு தான் இங்கே 5-6 களத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு இவங்கெல்லாம் எதிராக செயல்படுறாங்க நாங்கள் சொல்ல அந்த மாதிரிலாம் நாங்கள் ரெடி இல்லை, தயார் இல்லை. நாங்கள் நீங்களும் ஆதரவு கொடுங்க, முன்னெடுத்து. உண்மையாகவே எம்பி எம்எல்ஏ வச்சுருக்கிறவங்க, ஆளுங்கட்சி கூட்டணியில் வச்சுருக்கிறவங்க, நாங்கள் வந்து விசிகே தலைவரை போய் பார்க்குறோம், நாங்கள் வந்து சிபிஎம் செயலாளர் சண்முகம் அவர்களை பார்க்குறோம், சிபிஐ மாநில செயலாளர் மரியாதைக்குரிய வீரபாண்டியன் அவர், இவங்க மதிப்புக்குரிய எல்லா தலைவர்களையும் பார்க்குறோம்.
அவங்களுமே சிஎம்ஐ பார்த்தாங்க, கோரிக்கை வச்சாங்க, அப்படி ஒன்றும் நடக்கலையே.
அப்புறம் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பார்க்குறோம். எல்லாமே எங்களுக்காக கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் என்ன சொன்னால் நீங்களே லீட் பண்ணி நடத்துங்க.
இல்லை, நீங்கள் உங்களோட கோரிக்கையை அவங்களும் முதல்வர்கிட்ட வச்சதா சொன்னாங்க, அவங்க சிஎம் பார்த்து சொன்னாங்க. கூட்டணி கட்சிகள் சொல்லி கூட திமுக முதல்வர் வந்துட்டு பார்க்கவே இல்லையே, அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர் கேட்கவே இல்லையே.
இதில் குறிப்பாக இந்த 4.5 வருஷம் ஆட்சி முடிகிற நேரத்தில் இந்த முடிவுகளை எடுத்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்கள், குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள், இவர் கூட இருக்கிற ஜெயசீலன், இவங்கெல்லாம் என்ன, நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம், நாங்கள் எடுத்த நாளைக்கு தப்பாக போயிடுமோன்றதுக்கு இன்னும் வலிமையாக இது மேலே போகக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்காங்க. அவங்களாம் ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம் 4.5 வருஷத்தை. இப்போ பெரிய எதிர்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எதிர்ப்புமே எல்லா விஷயமும் அடங்கி எங்கள் தூய்மை பணியாக மட்டும் நாங்கள் நிற்கல. நாங்கள் இப்போ வரைக்கும் அரசாங்கத்திட்ட நியாயம் கேட்குறோம், கடுமையாக போராடிட்டு இருக்கோம். சமரசமின்றி இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படணும் நாங்கள் நிற்கிறோம். இதில் ஒன்றும் எங்களுக்கு காம்ப்ரமைஸ் இல்லை. ஆனால் எல்லாரோட ஆதரவும் பெற்று நாங்கள் ஜெயிக்கணும். நாங்கள் திரும்ப திரும்ப முட்டி மோத நிற்கிறோம். நாங்கள் ஒரு விஷயம் வந்து உண்மை கிடையாது. நாங்கள் எல்லா தொழிற்சங்கத்தையும் போய் பார்க்கல, எல்லா தலைவர்களையும் பார்க்கல, எங்களை மட்டுமே முன்னிட்டு இதெல்லாமே பொய். இதுவும் ஆளுங்கட்சி மூலமாக கட்டமைக்கப்படுற விமர்சனமாக தான் இருக்கணும். எங்கள் சங்கத்தை விமர்சனம் பண்ணாலோ இல்லை தலைவர்ன்ற முறையில் என்னை விமர்சனம் பண்ணுறதோட நோக்கம் என்னென்னா இந்த போராட்டத்தை டைல்யூட் பண்ணும், இதை வந்து நீர்த்து போக செய்வது.
மற்றவர்கிட்டேருந்து அந்நியப்படுத்துவது. இவர் இந்த தலைவருக்கு வேண்டப்பட்டவர், இவங்க ரெண்டு பேர் ஒன்றா மீட் பண்ணிட்டாங்க, இவர் அவங்களுக்கு வேண்டப்பட்டவர், இவங்க இவர் தூண்டி விடுறாங்க. இது எல்லாமே இன்றைக்கி நடக்கலை. இதில் வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணி இந்த போராட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தொழிலாளிங்க பின்னாடி நிற்க சொன்னால் தொடர்ச்சியாக நடக்கிற விவாதம். தொழிலாளிகளாக புரிஞ்சிருக்கு. சரி, தொழிலாளிகள் முதல்ல தொழிலாளிங்க வந்து விவரம் இல்லாதவங்க இல்லை, படிக்காம வேணா இருக்கலாம். நீங்கள் ஆதி திராவிட அருந்ததின அனைத்து சாதி ஏழை பெண்கள் இருக்காங்களா எம்பிசி பிசியில் எல்லாம் வந்து தலையில் மூளை இல்லைன்னு நினச்சாங்கன்னா தப்பு. அவங்களுக்கெல்லாம் சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது. அவங்க அம்பேத்கர் சிந்தனை என்ன, பெரியார் சிந்தனை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க, மார்க்சிய சிந்தனைன்னு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க விஷயத்துக்குள்ளே வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க. நீ என் சொன்ன வாக்கு நேரத்திலே நான் நிற்பேன் சார். இப்போ நாங்கள் எல்லாம் வேறு யாருன்னா கூட தீவிரமாக நின்று அவங்களுக்காக உண்மையாக நின்று இருப்பாங்க சார். நாங்கள் தான் வந்தோம், எங்கள் தலைமையில் தான் நிற்கிறாங்க, எங்கள் சங்கத்தால் தான் நிற்கிறாங்க, எங்கள் சங்கம் தான் அறிவு இருக்குது, எங்களுக்கு தான் அறிவு இருக்குது, நாங்கள் அப்படிலாம் சொல்ல. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வர்க்க குணமும் அவங்களுக்கு இருக்கிற சிந்தனையும் அவங்க தன் உரிமைக்காக போராடணும் இயல்பாக வெளிப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு கருவியாக அதோட கூட நிற்கிறதுக்காக நாங்கள் நிற்கிறோம்
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மாநகராட்சி ஆணையர்கள் கார்த்திகேயன், குமரகுரு இவங்க எடுத்த முடிவை பின்வாங்கக்கூடாதுன்றதுக்காகவா, இல்லை இதற்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்கா? ஏன்னா இன்னைக்கு கூட இடி வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கு, அமைச்சர் நேரு அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் அவுட் சோர்சிங் எடுக்கிறதுல கூட ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இது இருக்குது. ஸோ இது போன்ற காரணங்களுக்காக அவங்க அதாவது தனியார் நிறுவனங்கள்லேருந்து கைவிட்டுப்பட்டதுனால பின்வாங்க மறுக்கிறார்களா, என்ன காரணமாக நினைக்கிறீங்க?
சார். ஒரு காரணம் வந்து இதில் ஒரு ஈகோ இருக்குது, அரசு அதிகாரிகள் ஈகோ இருக்குது, நம்ம சொன்னது தப்பாயிடுமோ பண்ணணும்னு பண்ணுறாங்க. ரெண்டாவது இன்னொரு காரணம் என்ன இருக்குன்னா, ராமிரெட்டி, அயோத்தி ராமிரெட்டி இந்த கான்ட்ராக்டர்கிட்ட என்ன பேரம் பேசப்பட்டது? 2700 கோடி
2500 கோடி பேர்.
இந்த 5-6 வந்து கொடுத்தது, கான்ட்ராக்ட் கொடுத்தது. இந்த 2700 கோடியில் எவ்வளோ பேரம் பேசப்பட்டது? எலெக்ஷன் முன்னாடி எலெக்ஷனுக்காக என்ன வாங்கப்பட்டது? இதில் யார் உண்மையாகவே இதில் ஷேர் ஹோல்டர்ஸ்? இந்த ராம்கியில் அது நேரு வேண்டப்பட்ட பினாமி நிறுவனத்துக்காக பேசுகிறாங்க. யார் இதில் ஷேர் ஹோல்டர்ஸ்? யார் யாரெல்லாம் இது பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்காங்க? ஒன்று, அரசாங்கம் நாங்கள் எளிய மக்கள் பக்கம் நிற்கிறோமா, ராம்கி மாதிரியான கான்ட்ராக்ட் பக்கம் நிற்கிறோமான்னு சொல்கிற மெசேஜாக இருக்கலாம். கார்பரேட் நிறுவனம் பக்கம் தான் நிற்கிறோம், உங்களாம் வாக்குறுதியோட முடிஞ்சிச்சு, சோறு போட்டால் முடிஞ்சிச்சு, ஓடி போயிடுங்க, வேலையை விட்டு நான் அடிமையாக மாற்றேன், 15 வருஷம் 10 வருஷம் போனாலும் பரவாயில்ல நிறுத்துவேன், அந்த எண்ணம் இருக்கலாம். சாதி ஆதிக்க மனப்பான்மையாக சேர்ந்தது தான் அது. நவீன தீண்டாமை, நீ உன்ன மாதிரி ஆள் லெவல் போதும், உனக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் பேசுகிறோம், நான் இங்கே போய் வேலை செய்யணும், சரி இங்கே போய் செய்ய, நாங்களாம் மன்னர்கள், ஆட்சிக்கு 5 வருஷம் வந்துட்டா நாங்கள் நினைக்கிறது தான். அப்போ நிறைய பேசுவோம் எதிர்கட்சியாக இருக்கும்போது, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் சொல்கிறது தான். இந்த போன்ற சாதிய மனப்பான்மை இதுக்குள்ளே இருக்கலாம். ரெண்டாவது, எவ்வளோ ஊழல் பண்ணாங்க, யார்கிட்ட காசு அடித்தாங்க, ஏன் ராம்கிக்காக இவ்வளோ நிற்கிறாங்க, மூணாவதாகவும் இருக்கலாம். இந்த சிந்தனைகள்லாம் இருக்கிறதுனால தான் இருக்க முடியும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது போன்ற விஷயங்கள் இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபுடைய தலையீடு வந்து இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை ஒடுக்குவதில் ரொம்ப மும்முரமாக இருந்துச்சு. அவருடைய பின்னணி என்னவாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த தூய்மை பணியாக வட சென்னையில் இந்த போராட்டத்துலேருந்து விலகணுன்றது தான் அவரோட தொடர்ந்து நடந்துக்கே இருந்திருக்கு. அவர் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட விஷயமா இருக்கட்டும், முறையாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எல்லாமே அங்கேருந்து ராம்கிக்கு அனுப்பணுன்றதாக இருக்கட்டும், எல்லாமே ராம்கிக்கு ஆதரவாகவும் எப்படியாவது கான்ட்ராக்டை அனுப்பணுன்றதும் எங்களுக்கு எதிராக இருக்கணுன்ற நடவடிக்கையாக தான் இருந்தது. வேறு வேறு சங்கங்கள் யாரெல்லாம் வந்து இதோட உடன்ப அவங்களாம் கூட்டிகிட்டு போய் சேர்க்கணும் உட்பட அந்த மாதிரி நடவடிக்கை தான் அவங்க ஈடுபட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதெல்லாம் தாண்டியும் அதே வட சென்னையில் அதே சென்னையினுடைய பூர்வக்குடிகள் இதெல்லாம் எதிர்த்துட்டு அவருக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இன்னைக்கு களத்தில் நிற்கிறாங்க. ஒன்றும் சேகர் பாபுவாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், யார் களத்தில் வந்தாலும் சரி, யார் எங்களுக்கு எதிராக நின்னாலும் சரி, நாங்கள் ஒருபோதும் அடிபணிவது இல்லைன்றதில் உறுதியாக இருக்காங்க.
இப்போ தமிழக முதல்வர், துணை முதல்வர் எல்லாருமே கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாங்க, பல்வேறு மாவட்டங்களுக்கு போகிறாங்க. ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை இதுவரை கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 130 நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு முறை கூட வந்து பார்க்கலை, என்ன ஏதுன்னு கூட பேசப்படலை. என்ன எப்படி பார்க்குறீங்க?
சார் இப்போ உண்ணாவிரதம் இருக்காங்க. இன்றைக்கி நேற்று ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலில் போய் இருக்காங்க. ஒரு அம்மா 5 நாள் அட்மிட்டாக இருந்தாங்க. இப்போ தூய்மை பணியாளர் வந்து கரண்ட் ஷாக் அடித்து இறந்தா அப்போ போய் பார்க்குறாங்க, இல்லை வேறு எதனா இறந்து போனால் பார்க்குறாங்க. கொரோனா காலத்தில் நாங்கள்லாம் அப்படியே இவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் கிடைப்பாங்களா, பாத பூஜை பண்ணாங்க, என்னென்னவோ செஞ்சாங்க. இவங்கள மாதிரி ஆளே இல்லைன்னு லெட்டர்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி எல்லாம் மோசமாக தெரியுறாங்க. எங்களை பார்த்தா பிடிக்காதவங்க. ஏன் பிடிக்காதவங்களா தெரியுறாங்கன்னா, நீ சொன்ன தப்பை கேள்வி கேட்குறோம், நீ ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்குறோம். இது அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க விஷயம் என்ன, நாங்கள் நீங்கள் சொன்னதை நிறைவேற்றுங்க நாங்கள் கேட்குறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. உங்களை சரிசமமாக பதிலுக்கு ஏற்று கேள்வி கேட்குறது அவங்க விரும்ப மாட்டேன்றாங்க. அப்போ சம உரிமை சமத்துவம் நமக்கு கிடைக்காதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு போகிற ஆளுங்க நாங்களா? நீங்கள் எங்கெங்கேயோ சுற்றுறாங்க, பைசன் போகிறாங்க, படத்துக்கு போகிறாரு, கூலி படம் பார்க்குற நிறைய டைரக்டர்ஸ் கூப்பிட்டு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஏன் எங்கள் தூய்மை பணியாளர் கூப்பிட்டு பக்கத்தை பேச முடியல? அறிவிப்பாக வெளியிடுறீங்க. நீங்கள் 336 கோடிக்கு வெளியிடுறீங்க. எங்களை வேலைக்கு இந்த இன்னும் 3 மாதம் வச்சாலே 13 கோடி தான் ஆகும். வருஷத்துக்கு இந்த 1400 பேர் வச்சிங்கன்னா 40 கோடி தான் ஆகும்.
பேங்க்கில் போட்டாலே அந்த வட்டி காசாவே போதும்.
40 கோடி தான் ஆகும். ஆனால் அதுக்கு பதிலாக இதெல்லாம் அறிவிக்கிறீங்க. ஏன்னா போராடுறவங்களுக்கு சரிசமமாக வச்சு கோரிக்கை நிறைவேற்றணும்னு நீங்கள் நினைக்க மாட்டேன்றீங்க. இப்போது சுய உதவி கல்லூரி, சுய கல்லூரிகள்லாம் பல்கலைக்கழகத்தை திரும்ப பெற்றீங்க. 12 மணி நேரத்தை 8 மணி நேரம் திரும்ப பெற்றீங்க. எங்களுக்கும் திரும்ப பெறலாம்.
உங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை நிறைவேற்றினா உங்களுக்கு சமமாயிருவோன்ற ஃபீல் பண்ணுறாங்களா? இப்போ உங்களோட கோரிக்கை நிறைவேற்றினா அவங்களுக்கும் தூய்மை பணி சமமாயிருவாங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்களா?
எளிய மக்களோட கோரிக்கை நிறைவேறக்கூடாதுன்னு தானே. இப்போ பாயிண்ட் என்ன, நாங்கள் சரிசமமாக சமத்துவம் கிடைக்கக்கூடாதுன்றது தானே சார். சமூக நீதி கட்சியாக சமத்துவம். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே கேட்கலையே நீ
தூய்மை பணியாளர் தோற்றுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க கவர்மெண்ட்டு.
அப்படின்னு நினைக்கலாம். நிச்சயமாக அப்படி நினச்சாதான் இப்படிலாம் ஈடுபட முடியும். இந்த மாதிரி சிந்தனை தான் ஈடுபடும். நாங்கள் என்ன கேட்டோம், நீ பணியந்திர கோரிக்கை நான் கோர்ட்டில் பார்த்துக்கோ, செஞ்ச வேலையை கொடுங்க, செஞ்ச வேலையை கொடுக்கணும்னு சொல்ல இல்லைன்னா ஜெயிப்பு வரும்.
நான் ஜெயிச்சது எங்கே வரும்? நான் 15 வருஷம் வேலை பார்த்துருக்கேன், நோய் நொடியில் வேலை பார்த்தேன். ஏன்னா நான் வாரத்தில் ஒரு நாள் கூட விடுமுறை இல்லை, மகப்பேறு விடுமுறை இல்லை, தேசிய விடுமுறை இல்லை, பண்டிகை விடுமுறை இல்லை, இஎஸ்ஐ இல்லை, பிஎஃப் இல்லை, அடிப்பட்டா உழுந்து போனால் எந்த காம்பன்சேஷன் இல்லை. இப்போ வாரியத்தில் தான் இருக்குது. வாரியம் ஏற்கனவே இருக்குது, தூய்மை பணியாளர் வாரியம் ஏற்கனவே இருக்குன்னு புதுசு கிடையாது. நீங்கள் சலுகைலாம் அறிவிக்கிறதுலாம் உண்மை கிடையாது. வாரியம் எனக்கு பணியந்திரன் என் கோரிக்கை நினச்சா நானே சாப்பிட்டுக்க போகிறேன், நானே பார்த்துக்க போகிறேன், எல்லா பேரும் பணியந்திரன் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, என் செஞ்ச வேலையை விடுங்கன்னு கேட்குறோம். இதில் என்ன ஜெயிப்பு இருக்குது? இதில் நாங்கள் என்ன ஜெயிக்கிறதுக்கு என்ன வச்சுருக்கோம்? அதில் எங்கள் வேலை எங்கள் செய்ய விடுங்கன்னு சொல்கிறதில்ல.
இப்போ தொடர்ந்து போராட்டங்கள் முன்னெடுக்கிற ஐடியாவில் இருக்கா? என்ன மாதிரியான மனநிலை இருக்கீங்க இப்போ?
தொடர்ந்து போராட்டம் தான் நடக்கும். நாங்கள் வந்து இப்போது உண்ணாவிரதம் நடந்துட்டு இருக்குது. 3 பெண்கள் உட்காந்துருக்காங்க. இன்னும் ஒரு 4 நாளில் ஒரு 10 இடங்களில், சென்னையினுடைய 10 இடங்களில் போராட்டம் நடத்துவோம். பின்னாடிலாம் போக மாட்டோம். தொடர்ச்சியான போராட்டம் நடக்கும். கோர்ட்டு தீர்ப்பு வாங்கி இப்போ உட்காந்துருக்கோம். உண்ணாவிரதம் தொடர்ந்து நடத்துவோம். நாங்களாம் அவங்களான்னு ஒரு கை பார்ப்போம். அதுலேருந்து எந்த நான் தொடர்ந்து சொல்கிறேன், எங்களை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாலும் திருப்பி எழுந்து வந்து போராடுவோம். எங்கள் ஜனங்க வந்து போகாது.
நிச்சயமாக தலைவர், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி தலைவர்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.